திமுக எதிர்ப்பு ஓட்டுக்கள் இரண்டாக பிரிந்தது. இன்னைக்கு ஜெயிச்சிருக்கிற திமுக எம்பிக்கள் ரொம்ப பேர் கர்டசி எடப்பாடியார்னு போர்டு போட்டுக்கணும். ரிட்டையர்டு ஜட்ஜு இப்படிலாம் அறிக்கை கொடுத்துருக்காருன்னா எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. அதனால நான் உங்கள்கிட்ட அதை சொல்கிறேன். வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்ட வடமாநில மக்கள் குடிக்கிறவன்னு பேசினது தவறு. என்ன சார் பேசியிருக்காங்க? இவர்களுடைய ஹிந்து விரோத இழிந்த எண்ணங்கள் பிரதிபலிச்சிருக்கு. வேற என்ன நடந்தது? What contribution they have made?
India முழுக்க வந்துட்டு பூர்ண மதுவிலக்கு வந்துட்டு அமல்படுத்த வேண்டும்னு சொல்லி பார்லிமெண்ட்ல திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காங்க சார்.
வெக்கமா இல்லையா திருமாவளவனுக்கு?
இல்ல அவர் வந்துட்டு என்ன சொல்றேன்னா,
இங்க பாருங்க, இங்க வந்து கூச்சல் போட்டேன் சார். செத்து போன மக்களை போய் இதுல கள்ளக்குறிச்சியில பார்க்கல, இவர் வந்து அங்க சேர்மன் நினைச்சுங்க. அதனால தான் அவங்க மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி nirmalasetharaman சொன்னாங்க, அங்கே போய் பேசு. சரியா சொன்னாங்க, நிற்க வச்சு அங்கே போய் பேசு. இவரை மாதிரி திருமாவளவன் மாதிரியா பொறுப்பற்ற வேடதாரிகளை அப்படித்தான் நடத்தணும். இப்போ துரைமுருகன் என்ன ஒத்துன்னு இருக்கார்? டாஸ்மாக்ல நீங்க ஸ்பூரியஸ் லிக்கர் விற்கிறீங்கன்னு ஒத்துக்கிறார். போலி மது விற்கிறோம் நாங்கள் டாஸ்மாக்ல, அதுல போதை ஏறல, அதனால கள்ளச்சாராயம் குடிக்கிறான்னு இன்னொருத்தர் குற்றச்சாட்டு இருக்கு, அது விசாரிக்கணும். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா பள்ளிக்கூடங்களிலும் பெருவாரியாக கொடுத்த முட்டையெல்லாம் அழுகுன முட்டைன்னு நான் அதனால தான் இன்னைக்கு பதிவே போட்டிருக்கேன். கூமுட்டைகள் ஆட்சி செய்தால் அழுக முட்டை தான் மாணவனுக்கு கிடைக்கும். எந்த ஒரு துறையாவது சரியா செயல்பட்டு கொண்டு இருக்கு தமிழ்நாட்டில்னு சொல்ல முடியுமா? It's a total failure. Mister ஸ்டாலினுக்கு நிர்வாகத்திலையும் கட்டுப்பாடு இல்லை, கட்சியிலையும் கட்டுப்பாடு இல்லை, வீட்டிலையும் இல்லை.
இல்ல யாருக்கு அடிப்படைந்து இது போல செய்திகள் வந்து வெளியில விடாம இருக்காங்க.
அறிவாலயத்துக்கு அடிபணிஞ்சுதான் அந்த அறிவாலயத்தை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக. இல்லைன்னா இன்னைக்கு சாயந்தரம் RS Bharathi பேசின பேச்சை ஊடக விவாதத்தில் கொண்டு வர சொல்லுங்க, கொண்டு வர மாட்டாங்க.
Tnnews நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர் திரு hraja அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அதிமுக கட்சிக்குள்ள இரண்டு கருத்து வேறுபாடுகள் வந்து நிலவி வருகிறதா சார்? தேர்தல் முடிவுக்கு பிறகு இரண்டு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வந்துட்டு வெவ்வேறு கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாருங்களேன், churning is taking place within ADMK. AIADMK துவங்கிய திரு எம்ஜிஆர் அவர்களும் அதற்கு பின் வந்த மேடம் ஜெயலலிதா அவர்களும் மக்களுக்கு என்ன சொல்லி அரசியல் வளர்த்தார்கள்? திமுக தீய சக்தி, அந்த தீய சக்தி வரக்கூடாதுன்னு. ஆனால் இப்போ இருக்கிற ஏடிஎம்கே லீடர்ஷிப்பினுடைய டிசிஷன்னால் என்னாச்சு? திமுக எதிர்ப்பு ஓட்டுக்கள் இரண்டாக பிரிந்தது. இன்னைக்கு ஜெயிச்சிருக்கிற திமுக எம்பிக்கள் ரொம்ப பேர் கர்டசி எடப்பாடியார்னு போர்டு போட்டுக்கணும். இது யதார்த்தம். நான் வந்து கூட்டணி இருந்திருக்கணுமா வேண்டாமா அது இல்லை, அவரோட செயல். அவர் தான் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டு முடிவு அறிவித்தார். ஸோ அதனுடைய ரிசல்ட் என்ன? ஃபால் அவுட். டிஎம்கேக்கு இத்தனை சீட்டு இல்லைன்னா டிஎம்கே 10 ஜெயிச்சிருக்குமா? ஜெயிச்சிருக்காது. ஆக கர்டசி எடப்பாடியார் டிஎம்கே எம்பிக்கள், கூட்டணி எம்பிக்கள் இன்னைக்கு பார்லிமெண்ட் போயிருக்காங்க.
அதனாலேயே ஏடிஎம்கேக்குள்ள பெரிய கொந்தளிப்பு தொண்டர்கள் மத்தியிலே இருக்கிறது. அவர்கள் இந்த நிலையை திமுக 40க்கு 40 ஜெயிச்ச நிலையை ஏற்க மறுக்கிறார்கள். ஏன்னா அவங்க தீய சக்தியை எதிர்த்து அரசியல் நடத்தியவர்கள். 1972லேருந்து திமுகங்கிற தீய சக்திக்கு விரோதமாக அரசியல் நடத்தியவர்கள். They could not digest. அதனால ரெண்டு குரூப் இருக்கு.
ஓகே சார், இப்போ பாஜக வந்துட்டு தமிழகத்துல வளர்ச்சி பெறுன்ட்டு முன்னதாக வந்துட்டு பேசப்பட்டுச்சு. அதே போல இப்போ 12 இடங்கள் வந்துட்டு இரண்டாம் இடத்துல வந்து வந்திருக்கு இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு. அதிமுக வந்துட்டு கீழ் நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா சார்?
உண்மைதானே? உண்மையை பேசுறதுக்கு நாம் தயங்க தேவையில்லை. இப்போது தமிழக மக்கள் மத்தியில் திமுகக்கு மாற்று பிஜேபிங்கிற எண்ணம் பெரிய அளவில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இந்த 12 சீட்டில் பிஜேபி ஆர் என்டிஏ செகண்ட் வந்ததுங்கிறது மட்டும் இல்லை, வந்து மொத்தமாக ஏடிஎம்கே பிஜேபி விட 2% ஓட்டு கூட கூடலை. என்டிஏக்கும் ஏடிஎம்கே கூட்டணிக்கும் அவங்க கூட்டணிக்கு இருக்கிற வாக்கு வித்தியாசம் 2%. அப்போ என்ன, we can pipe ADMK totally. அந்த சூழ்நிலையை நோக்கி தமிழ்நாடு அரசியல் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால் என்னோட ஒரு அப்பீலே ஏடிஎம்கே கேடருக்கு, உங்கள் தலைமை திமுகவிடமிருந்து உங்களை காப்பாற்றாது, உங்கள் தலைமை திமுகவிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்றாது. அதனால் வாருங்கள், மோடி அவர்கள் தலைமை ஏற்போம்னு நான் உங்கள் மூலமாக ஒரு அப்பீலே கொடுக்க தயாராக இருக்கேன்.
இப்போ நாடு முழுவதும் புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்து அமலுக்கு வந்திருக்கு சார். அது வந்து எதிர்கட்சிகள் எதிர்க்க காரணம் என்ன? திமுக வந்து உண்ணாவிரதம்லாம் இருக்கதா வந்துட்டு அறிவிச்சிருக்காங்களா? ஏன் வந்துட்டு எதிர்க்கிறாங்க?
எனி திங் சென்டர்ஸ் ஆக்ட் எதுக்கணுங்கிறது திமுகவுக்கு ஒரு சம்பிரதாயமாக போச்சு, அதனால் எதுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ப. சிதம்பரம் அவர்களே என்ன சொல்கிறாரு, பல வரவேற்கத்தக்க அம்சங்களை இதில் இன்கார்பரேட் பண்ணியிருக்கு. ஆனால் இதை மாத்திரம் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் சட்டத்தையே திருத்தி இருக்க வேண்டாமே, அமெண்ட்மெண்ட்டாக கொண்டு இருக்கலாமே. அவரோட ஆர்குமெண்ட்டே என்ன, ஒரு பாராளுமன்றத்தில் சீனியர் லீடர் அவரே சொல்கிறார் பல வரவேற்கத்தக்க அம்சங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குன்னு. அந்த மாதிரி நீங்கள் எது அப்ஜெக்ஷனபிள் அதை பின் பாயிண்ட் பண்ணுங்க. அதை பண்ணுறாங்களா திமுகவில்? இல்லை. காரணம், அதற்கான அறிவுத்திறன் உள்ளவர் திமுகவில் right from the chief minister யாருமே இல்லைங்கிறேன் நான். இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இவங்க யாரை நம்புகிறாங்க? முன்னாள் நீதிபதிகள், ரிட்டையர்டு ஜட்ஜஸ். ஒரு ஜட்ஜி இப்போ ரீசெண்டாக ஒரு இது கொடுத்துருக்காரு அறிக்கை, கல்விக்காக.
சந்துரு
சந்துரு விடுங்க, அது it's a Khan case. ஏன்னா இதே மாதிரி உதயச்சந்திரன் ஆரம்ப கல்வி செக்ரட்டரியாக இருக்கிறத ஒரு ஆர்டர் போட்டார். அன்னைக்கு நான் சாயந்தரம் கவர்னர் மாளிகையில் ஒரு ஃபங்க்ஷனில் திரு செங்கோட்டையன் அவர்களை பார்த்தேன். அப்போ செங்கோட்டையன் சொன்னார், ராஜா எனக்கே தெரியாமல் வித்தவுட் my knowledge Udhayachandran அந்த ஆர்டர் போட்டிருக்காரு, இந்த கை கயிறு விஷயம். நான் இப்போ ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு இங்கேயே ஆளுநர் மாளிகையிலேயே திரு செங்கோட்டையன் அவர்கள் அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை, செயல்படுத்த மாட்டோம்னு சொன்னார். அதை இவர் திருப்பி கொண்டு வந்திருக்கார். அதை பற்றி இது இல்லை. நான் சொல்கிறேன், ஹிஜாப் இருக்கிறத பற்றி பேசலை, கழுத்தில் சிலுவை டாலர் போடுறதை பற்றி பேசலை, மதம் இருக்கலாம்னா ஜாதி இருக்கட்டும் ஐயா, மோதல் தான் கூடாது, ஏற்றத்தாழ்வு கூடாது. பாரதி சொன்னது போல் குல உயர்ச்சி நவிர்ச்சி சொல்லல் பாவம். Let us move towards that. அது விட்டுருங்க. ஆனால் இப்போ வந்து கல்வி இது பற்றி மாநில கல்விக் கொள்கை வந்து 9வது வரைக்கும் குழந்தைகளுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கக்கூடாது. What is this? நான் என் குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறேன்னா படிக்க தான் அனுப்புகிறேன். அந்த எண்ணமும் உணர்வும் எனக்கு இல்லைன்னா என் குழந்தை உருப்பிடுமா? பப்ளிக் எக்ஸாம்னு சொன்னால் தான் சார் குழந்தைகளுக்கு சீரியஸ்னஸ் வரும். No detention. நான் படிக்கிற காலத்தில் எர்லி 60s 1ஆம் கிளாஸில் டீடைன் பண்ணுவாங்க, பாஸ் பண்ணலை, பாஸ் மார்க் வாங்கலைன்னு. ஆனால் இப்போ நோ டிடென்ஷன். 8வது வரை டிடென்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் 5வதுலையும் 8வதுலையும் பப்ளிக் எக்ஸாமுக்கு உங்களுக்கு என்ன ஆட்சேபனை வருதுங்கிறேன்.
நான் படிக்கும்போது அந்த மாதிரினா இல்லை இல்லை சார், இப்போதான் நான் நடைமுறைக்கு வந்திருக்கு.
அதான் சொல்கிறேன், இப்போ வந்து 5வது பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறதுலையும், ஏன்னா நேஷ்னல் education பாலிசியில் சொல்லியிருக்கு, 8வதுக்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறதுலையும் என்ன கஷ்டம்? யாருக்கு கஷ்டம்? டிடென்ஷன் இல்லை.
மாணவர்களுக்கு தெரியுமா சார்? அந்த 5ஆம் வகுப்பு படிக்கும் போதே பப்ளிக் எக்ஸாம்னா என்னன்றது புரிதல் இருக்குமா சார்?
ஏன் சார் நீங்கள் நான் படிக்கிறத 1வதுல எனக்கு புரிதல் இருந்தால் எக்ஸாம் வச்சுருந்தாங்க? அப்படி இல்லை, அவங்களுக்கு புரியும். பெரிய பரீட்சை வந்து சர்க்கார் பரீட்சை சொன்னால் அவங்க சீரியஸாக படிப்பாங்க குழந்தைகள். ரெண்டாவது, குழந்தைகளை பள்ளிக்கூடம் அனுப்புகிறதே படிக்கிறதுக்கு சார். அதில் போய் நீ எக்ஸாம் வைக்காத, கேள்வி கேட்காத, இதெல்லாம் என்ன பேச்சு? அதனால் ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு இப்படிலாம் அறிக்கை கொடுத்துருக்காருன்னா எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. அதனால் நான் உங்கள்கிட்ட அதை சொல்கிறேன். ஆகவே அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அட்வைஸை வாங்கிட்டு யாரும் உங்கள் கொள்கை என்னன்னு தெரிஞ்சு அதை பிரதிபலிக்கிறதுக்காக அறிக்கை சமர்ப்பிக்கக்கூடிய எக்ஸ் ஜட்ஜஸ் அவங்கள நம்பி ஒரு சர்க்கார், தமிழ்நாடு எங்கேயோ ஒரு மோசமான சூழ்நிலைக்கு நகர்ந்து கொண்டு இருக்கிறது.
பாராளுமன்றம் சென்றிருக்க தமிழக எம்பிக்களின் செயல்பாடுகள் குறித்து உங்க கருத்து என்ன சார்? மக்களவையில சபாநாயகர் ஓம் பிர்லா வந்துட்டு அவையை சரியாக நடத்தவில்லைன்னு சொல்லி ஒரு விமர்சனம் வருது, உங்க பார்வை என்ன சார்?
ஓம் பிர்லா அவர்கள் ஏற்கனவே 5 வருஷம் சபை நடத்தி அனுபவம் மிக்கவர். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், சபையில் இருப்பதற்கு அருகதையற்றவர்கள் சபைக்கு சென்று விட்டார்கள் என்பது வருந்தத்தக்க விஷயம். ஏன்னா பிரைம் மினிஸ்டர் பேசும்பொழுது முழுக்க த்ரூ அவுட் 2 hours கோஷம் போட்டுன்னே இருப்பீங்களா? What is this nonsense? இப்போ அப்பாவு ஃபார்முலான்னு ஒன்று நம்ம இருக்கு, என்ன பண்ணலாம்?
செஷன் ஆரம்பித்த உடனேயே எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டேன் போ, உள்ள சபைக்குள்ளே வரக்கூடாது அப்படி சொல்லிட்டு அமைதியாக பிரதமர் பேசலாம். இல்லை இப்போ பண்ண மாதிரியா முந்தானா நீ என்ன வேணால் கத்து அப்படின்னு உதாசீனப்படுத்திட்டு பேசலாம். ஆனால் சபை ஒழுங்காக நடக்கணுங்கிற எண்ணம் உள்ளவர்கள் எதிர்கட்சியில் ஒருவர் கூட உறுப்பினராக ஆகவில்லை, இன்க்ளூடிங் ராகுல் காந்தி, who is unfit to be leader of the opposition. நான் அதுக்கு தான் அட்டல்ஜி மாதிரி உதாரணங்கள் சொன்னேன். பார்லிமெண்ட்டில் பிரைம் மினிஸ்டர் எந்திரிச்சா நீங்கள் உட்காரணும், அந்த இது கற்றுக்கணும். நான் அப்படி 5 வருஷம் எம்எல்ஏ இருந்தவன், அதனால சொல்கிறேன்னா வந்து ஓம் பிர்லா அவர்கள் சரியாக நடத்துகிறார், அருகதை இல்லாதவர்கள் உள்ளே போயிருக்காங்க. மக்கள் தான் நாளைக்கு இதை புரிஞ்சுக்கிண்டு அடுத்து இவர்களை எப்படி தண்டிப்பது, திருப்பியும் 50க்கு கீழே கொண்டு வரணுமா காங்கிரஸை அப்படின்னு முடிவெடுக்கணும்.
தமிழக எம்பிக்கள் அந்த செயல்பாடு வந்து மாற்றம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
தமிழக எம்பிக்கள் என்ன செயல்பட்டாங்க லாஸ்ட் 5-10 இயர்ஸ் பார்த்துருக்கோம். நம்ம வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்ட வடமாநில மக்கள் கோமூத்திரம் குடிக்கிறவன்னு பேசினது தவிர என்ன சார் பேசியிருக்காங்க? இவர்களுடைய ஹிந்து விரோத இழிந்த எண்ணங்கள் பிரதிபலிச்சிருக்கு. வேற என்ன நடந்தது? What contribution they have made? நான் இந்த தமிழ்நாடு இந்த திட்டம் வேணும், அந்த திட்டம் வேணும், சென்டர் நிறைய திட்டங்களுக்கு நிதி கொடுத்து கொண்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கே 10 இயர்ஸில் 10,60,000 crores, அதாவது டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூக்கு அப்புறம் திட்டங்கள் மூலமாக கொடுத்துருக்கோம். நீங்கள் இன்னும் இந்த திட்டத்தை கொடுங்க. நான் வந்து தமிழ்நாட்டில் டிஃபென்ஸ் கார்டியர் 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்காக ஒரு திட்டத்தை துவங்கி வைக்க பிரதமர் வர்றார். கோபேக் மோடின்னு பேசுகிற பொறுப்பற்றவர்கள் தானே தமிழக அரசியல்வாதிகள். உங்களுக்கு மாநில மக்கள் மீது என்ன அக்கறை இருக்குது? You are all anti Tamils. Tamil விரோதிகள், தமிழன் விரோதிகள், தமிழக விரோதிகள் திமுகங்கிற போர்வையில், அந்த கூட்டணிங்கிற போர்வையில் இருக்காங்க. அவ்வளவுதான்.
இந்தியா முழுக்க வந்துட்டு பூர்ண மதுவிலக்கு வந்துட்டு அமல்படுத்த வேண்டும்னு சொல்லி பார்லிமெண்ட்ல திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காங்க சார்.
வெக்கமா இல்லையா திருமாவளவனுக்கு?
இல்ல அவர் வந்துட்டு என்ன சொல்றேன்னா,
இங்கே பாருங்க, இது யார் subject? Liquor policy state subject. சரி, இப்போ உங்களுக்கு நதிநீர் இணைக்கணுங்கிறோம். பட் ரிவர்ஸ் யார் subject? State subject. It's not in concurrent list. Concurrent லிஸ்ட்டில் இருந்தாலும் அது எடுங்கிறீங்க நீங்கள். இப்போ நதிகளெல்லாம் கன்கரண்ட் லிஸ்ட்டு கொண்டு போனால் எவ்வளோ கூச்சல் போடுவாங்க தெரியுமா? இங்கே மாநில அதிகாரங்கள் பறிக்கப்படுகிறதுன்னு. அது கன்கரண்ட் லிஸ்ட்டு போகாமல் நதிநீர் இணைக்கிறதுங்கிறது எப்படி நடக்க முடியும்? ஆந்திராவில் அரசாங்கத்தோட பேசணும், தமிழ்நாடு அரசாங்கத்தோட பேசி தான் ஆந்திராவில் ஓடுற ஆந்திராவில் மட்டும் ஓடுறதா இருந்தால் ஆந்திரா, தெலுங்கானாலையும் சேர்ந்து ஓடுறதா இருந்தால் தெலுங்கானா, எல்லாரும் சேர்ந்து ஒத்துண்டா தான் ஒரு ப்ராஜெக்டே கொண்டு வர முடியும். அந்த மாதிரி liquor policy it's state government policy. இங்கே வந்து கூச்சல் போட்டேன் சார், செத்து போன மக்களை போய் இதில் கள்ளக்குறிச்சியில் பார்க்கல, இவர் வந்து அங்கே சேர்மன் நினைச்சுங்க. அதனால தான் அவங்க மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி nirmalasetharaman சொன்னாங்க, அங்கே போய் பேசு. சரியாக சொன்னாங்க, நிற்க வச்சு அங்கே போய் பேசு. இவரை மாதிரி திருமாவளவன் மாதிரியா பொறுப்பற்ற வேடதாரிகளை அப்படித்தான் நடத்தணும்.
தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருந்தார் கலாச்சாரத்தை எதிர்த்து.
நான் என்ன சொல்கிறேன், 65 பேர் செத்து போயிருக்கான். திமுக கூட்டணிட்டு வெளியில் வாங்கங்கிறேன் நான். வெக்கமான ஈச ரோஷம் இருந்தால் செய்யணும், இல்லை அங்கே பேசக்கூடாது. இங்கே எப்படி வாய நவத்வாரங்களையும் மூடிட்டு பேசாமல் இருக்காரோ அது மாதிரி அங்கே இருங்க. நான் பேச போகிறது இல்லை. அங்கே நீங்கள் பேசுனதுனால தான் ஆர்டிகல் 47 அப்படி இப்படின்னு பேசுனீங்கல்ல, அதனால தான் பேச வேண்டியிருக்குண்ணா. இங்கே எப்படி வாயை அடைச்சி போயிருக்கீங்களோ அப்படி அங்கேயும் இருங்க. அங்கே என்ன வாய் நீளுது? அதனால் அது சரியில்லை. வேஷம் போடுறார்.
ஓகே சார், திமுக பொறுப்பேற்று 3 ஆண்டு ஆட்சி சாதனை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
3 ஆண்டு வேதனை, நார்காட்டிக்ஸ். உங்கள் கட்சி நிர்வாகி ஒருத்தர் 2000 கோடிக்கு போதைப்பொருள் கடத்தியிருக்கார். அதே மாதிரி கள்ளச்சாராய சாவு. இப்போ என்ன சொல்கிறார் மந்திரியே, டாஸ்மாக்கில் கொடுக்குற சாராயத்தில் போதை இல்லைங்கிறதுனால. அப்போ துரைமுருகன் என்ன ஒத்துன்னு இருக்கார், டாஸ்மாக்கில் நீங்கள் ஸ்பூரியஸ் லிக்கர் விற்கிறீங்கன்னு ஒத்துக்கிறார். போலி மது விற்கிறோம் நாங்கள் டாஸ்மாக்கில், அதில் போதை ஏறலை, அதனால கள்ளச்சாராயம் குடிக்கிறான்னு. இன்னொருத்தர் குற்றச்சாட்டு இருக்குது, அது விசாரிக்கணும். என்னன்னா, மது பாட்டில் சீலை உடைச்சி இவங்க கலப்படம் பண்ணி அதுக்கப்புறம் போலி சீல் போட்டு சாராய கடையில் விற்கிறதா, அது ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, அதுவும் விசாரிக்கணும். சரி, கொலைகள் தினந்தோறும் நடக்குது, சட்ட ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டு போயிருக்கு. நேற்றுக்கு எங்கள் மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா பள்ளிக்கூடங்களிலும் பெருவாரியாக கொடுத்த முட்டையெல்லாம் அழுகுன முட்டைன்னு. நான் அதனால தான் இன்றைக்கி பதிவே போட்டிருக்கேன், கூமுட்டைகள் ஆட்சி செய்தால் அழுக முட்டை தான் மாணவனுக்கு கிடைக்கும். எந்த ஒரு துறையாவது சரியாக செயல்பட்டு கொண்டு இருக்குது தமிழ்நாட்டில்னு சொல்ல முடியுமா? It's a total failure. Mister ஸ்டாலினுக்கு நிர்வாகத்திலையும் கட்டுப்பாடு இல்லை, கட்சியிலையும் கட்டுப்பாடு இல்லை, வீட்டிலையும் இல்லை.
இல்ல, அப்படி இருந்து நீங்கள் நலமான்னு சொல்லி மக்களை மாசத்துக்கு ஒரு டைம் மொபைல் மூலியமா வந்துட்டு
இங்கே பாருங்கள், அதெல்லாம் எல்லா நாடகமும் ஆடலாம். நான் சொன்னது எல்லாமே ரெக்கார்டட் இஷ்யூஸ். 560 கொலைன்னா 560 கொலை நடந்திருக்கு. அதே மாதிரியாக கூமுட்டை அழுக முட்டையை கொடுத்துருக்காங்கங்கிறது நடந்திருக்கு. பள்ளிக்கூடங்களில் 2 மாணவருக்கு, ஒரு மாணவருக்கு 2 ஆசிரியர், தலைமை ஆசிரியர் ஒன்று, சப்ஜெக்ட் ஆசிரியர் ஒன்று இருக்குது. எல்லாம் வந்திருக்கிற இது. அது மட்டும் இல்லை, அரசாங்க பஸ்ஸு டயர் மட்டும் கழண்டு ஓடுறது. இன்றைக்கி நீங்கள் போக்குவரத்து துறையில் 300க்கு மேற்பட்ட பணிமனைகள் இருக்குது. எல்லா பணிமனையும் அடமானத்தில் இருக்குது. ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் சரி, power, electricity, whole department is under debt. 3 லட்சம் கோடிக்கு மேலே மின்சாரத்துறைக்கு மட்டும் கடன். ஆக தமிழ்நாட்டில் என்ன ஒழுங்காக நடந்திருக்கு, நடந்து கொண்டு இருக்கு? This is 3 years of total failure of Stalin government.
இறுதியா ஒரு கேள்வி சார். தமிழகத்தை சேர்ந்த சில ஊடகங்கள் வந்துட்டு தொடர்ந்து பொய் செய்தி வந்துட்டு பரப்பிட்டு வராங்க சார். சமீபத்துல கூட டெல்லி நடைபாதையில பாத்தீங்கன்னா வியாபாரி ஒருவர் மீது BSNL act போட்டதா வந்துட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்? நடவடிக்கை எடுக்கப்படுமா இந்த ஊடகங்கள் மீது?
இல்லை, தமிழ்நாடு எடுக்கணும் நடவடிக்கை. ஏன்னா தமிழ்நாட்டில் ஊடகங்கள் ஒரு பக்கத்தில் they are silent on many issues, விவாதம் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒன்றுமே இல்லாத விஷயத்தை விவாதம் பண்ணுறாங்க. இப்போ உதாரணம் சொல்கிறேன், பெரிய அளவில் இது டெல்லியில் பேவ்மெண்ட்டில் நடந்தது மாத்திரமில்லை, வந்து மனு பிரதமர் மோடி அவர்கள் பதவி இன்னும் ஏற்கலை. வந்து திரு சந்திரபாபு நாயுடு இன்னென்னவெல்லாம் கேட்பார், திரு நிதிஷ்குமார் இன்னென்னவெல்லாம் கேட்பார். அவங்க பிஜேபி சீனியர் மினிஸ்டர்ஸ் இருக்கிற போர்ட்ஃபோலியோ எல்லாத்தையும் அவங்க கேட்குறாங்க. கேட்டாங்களா? நடந்ததா? அந்த போர்ட்ஃபோலியோ அலோகேஷன் இவங்க எல்லாம் பத்திரிகையில் எழுதின மாதிரி தான் இருந்ததா? டிவியில் விவாதம் பண்ண மாதிரி தான் இருந்தா? Tamil Nadu media has become totally irresponsible. இது இவங்களே திருத்திக்கணும். இல்லைன்னா கேரட் அண்ட் ஸ்டிக் மெத்தடை நம்ம பயன்படுத்த வேண்டி இருக்கும்.
இல்லை, யாருக்கு அடிப்படைந்து இது போல செய்திகள் வந்து வெளியில விடாம இருக்காங்க?
அறிவாலயத்துக்கு அடிபணிஞ்சு தான், அந்த அறிவாலயத்தை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக. இல்லைன்னா இன்னைக்கு சாயந்தரம் RS Bharathi பேசின பேச்சை ஊடக விவாதத்தில் கொண்டு வர சொல்லுங்கள், கொண்டு வர மாட்டாங்க. அது இன்னும் நடக்காத மாதிரி கடந்து போவார்கள். அதனால் ஊடகங்கள் டோட்டலாக ஒரு அரசியல் கட்சிக்கு அடிமையாகி போயிருக்கிறார்கள். அதான் 1-2 பேர் எக்ஸப்ஷன்ஸ் இருக்காங்க. வந்து நியூஸை வந்து நியூஸாக போடுறது, வியூஸை அதில் மிங்கிள் பண்ணாமல் மிக்ஸ் பண்ணாமல் செய்யக்கூடியவர்கள் இருக்காங்க, 1 or 2.
தொடர்ந்து பேசும். இதுவரை பொன்னான தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நல்லது, நன்றி.